ஏன்னா ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்குன்றது பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன்ன்றது 1932ல கிடைக்குது. 1932ல கிடைக்குது. செப்டம்பர் 24 பூனா ஒப்பந்தம். இங்க நடக்கல, லண்டன்ல நடக்குது. 30, 31, 32 ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், வட்ட மேஜை மாநாடு லண்டன்ல நடக்குது. ரெண்டு வாக்குரிமை கேட்கிற ரெண்டு வாக்குரிமைக்காக காந்தி வந்து உண்ணாவிரதம் உட்கார்ந்து 4 நாள் உண்ணாவிரதம் இந்த தனி தொகுதி கிடைக்குது. இந்த 1932ல பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் கிடைக்குது. திமுக தலைவர் மறைந்த தலைவர் கலைஞர் கூட 8 வயசு அப்போ நம்மளுக்கு பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் வரும்போது அதை குறிச்சு வச்சுங்க. ஜெயலலிதா பிறக்கவே இல்லை. ஆனா நம்ம டாக்டர் கலைஞர் கொடுத்த சீட்டுன்றோம், புரட்சி தலைவி அம்மா கொடுத்ததுன்றோம், பாபா சாஹேப் அம்பேத்கர் கூட மறந்துடுறோம். இதான் நடைமுறைக்கு வருது. இது அவமானம்னா இந்த அவமானத்துல நானா இருக்கிறேன், நீங்களும் கை தட்டுறீங்க, நீங்களும் இருக்கிறீங்க, கை தட்டுல நீங்களும் இருக்கிறீங்க இந்த அவமானத்துல. இது பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்ததுன்றத எங்கேயுமே நம்ம சொல்ல போறது இல்ல. 46 எம்எல்ஏ போயிருக்கிறாங்க. 46 பேரை கூப்பிட்டு என்னைக்கு நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னா ஆகஸ்ட் 15, 1947. இந்த தனி தொகுதி எப்ப கிடைச்சது, தேதி சொல்லு, மாசம் சொல்லு, வருஷம் சொல்லுன்னா யாருக்கும் தெரியாது. அப்ப அடிப்படையான விஷயமே தெரியல. நம்ம அவங்ககிட்ட போய் இந்த சமுதாயத்தோடைய விடுதலை பத்தி எங்க பேசுவாங்க சட்டமன்றத்துல? 46 பேர் சட்டமன்றத்துல இதை சொல்லுவாங்க, டாக்டர் கலைஞர் கொடுத்த சீட்டு, புரட்சி தலைவி அம்மா கொடுத்த சீட்டுன்னு சொல்லுவாங்க. இது பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்ததுன்னு சொல்ல மாட்டாங்க. அது போல இந்த மக்களுக்கு பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் 1932ல கிடைக்குது.